ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் வரும் வாரங்களில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பாய் என்ன சொல்கிறாங்க, ஒரு இடத்துக்கு ஆர்டர் வந்திருக்குமா, கொண்டு போய் இறக்கிட்டு வாங்க, சப்ளை பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சமையல்லாம் செஞ்சு ஏற்றி விடுறாங்க. அங்கே அபி, அனு, அவங்க அத்தை, இன்னும் ரெண்டு மூணு வேலையாட்கள் எல்லாருமே ஒரு வேனை பிடிச்சி போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா போய் இறங்குற இடத்த பார்த்தா இது அந்த டென்ஷன் பார்ட்டி வீட்டாச்சே அப்படின்னு பார்க்குறாங்க அபி. ஐயையோ, இந்த டென்ஷன் பார்ட்டி வீடுன்னு தெரிஞ்சால் நான் வந்திருக்க மாட்டேனே அப்படிங்கிறாங்க அபி. அதுக்கப்புறம் சரி நமக்கு என்ன, நம்ம தொழில் செய்ய வந்திருக்கோம் வா அப்படின்னு சொல்லி அனு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படியே ஒவ்வொரு நாள் இறக்கி வைக்கிறாங்க, உள்ளுக்குள்ளே போகிறாங்க, எல்லாத்தையும் சாப்பாடை கொண்டு போய் கொடுத்துட்றாங்க. அங்கே பாட்டி இருந்துட்டு அபி நீயாம்மா வா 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 அப்படிங்கிறாங்க. அஞ்சலி அப்படியே ராக உக்காதாங்க, ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. நீ வருவேன்னு எனக்கு தெரியும் அபி அப்படிங்கிறாங்க. என்னக்கா சொல்கிறீங்க, நான் தான் நீ ஆரம்பிச்சிட்டுன்னு தெரிஞ்சு உங்கள்கிட்ட வந்து நான் கடையில் வந்து ஆர்டர் கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷங்க்கா அப்படிங்கிறாங்க. நல்லா எல்லாருக்கும் அப்படியே எடுத்து எடுத்து கொண்டு இறக்கி அடுக்கி வைக்கிறாங்க. எப்படியும் அந்த டென்ஷன் பார்ட்டி கண்ணில் படக்கூடாது அப்படின்னு நைஸாக ஒளிஞ்சு ஒளிஞ்சு தான் போகிறாங்க. ஆனாலும் ராகவ் சும்மா விடலை, பார்த்துடுறாங்க. கண்ணால் பார்த்துட்டு என்ன இவ அபி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி பின்னாடியே ஓடுறாங்க. அவங்களும் கையில் வச்சிருக்க ஒரு பொருளை வச்சு மறைச்சிக்கிட்டே ஒரு வாஷ்ரூம்குள்ளே போயிடுறாங்க அபி. அங்கே இவரும் விடலை, விடாது கருப்புன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி பின்னாடியே போய் உள்ளார பூந்துடுறாரு. அது வாஷ்ரூம் கூட பார்க்கல. உள்ளார போன கையோட அபி பயந்த வாக்கில் டக்குன்னு அந்த குழாயை திறந்து விட்டுறாங்க. அதுலேருந்து தண்ணி வந்துடுது. ரெண்டு பேரும் சொட்ட சொட்ட நனையுது, தாஜ்மஹாலுங்கிற மாதிரி நனைஞ்சிடுறாங்க. அதோடு இல்லாமல் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கண்ணி இமைக்காமல் பார்த்துக்கிறாங்க. சும்மா சொல்ல முடியும், பாட்டு போடுது பாருங்க, நீ நான் காதல் அப்படின்ட்டு அந்த மாதிரி ரொமான்டிக் சீன் போயிட்டுருக்கு. அப்படியே படக்குன்னு சுதாரிச்சுட்டு வெளியில் ஓடி வந்துடுறாங்க. ஓடி வர்ற அபியை பார்த்து அனு என்னமாச்சு ஏதாச்சுன்னு வேகமாக கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்னடி இப்படி நனைஞ்சு வந்திருக்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைக்கா, தெரியாமல் தண்ணி பட்டுருச்சு விடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே அணுவும் அபியும் அப்படியே அங்கிட்டு அந்த அப்படி தைரியமாக ப இப்போ பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் லாவண்யா பார்த்துடுறாங்க, ராகவும் அபியும் அப்படியே ஒன்றா இருந்து வந்ததை. என்ன இவ இப்படி பண்ணுறாளே, இவளை எதுக்கு ஆர்டர் கொடுத்தா, இவகிட்ட போய் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு செம்ம காண்டாகிறாங்க லாவண்யா. பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க, நல்லா சாப்பாடெல்லாம் செஞ்சிருக்கியம்மா அப்படின்னு சொல்லி விழாவை சீ சூப்பராக சிறப்பிச்சிட்ட அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா கேக்கு வெட்ட போகிறாங்க. அப்படியே அஞ்சலியும் அவங்க வீட்டுக்காரரும் முரளியும் அங்கே முரளி தான் தன்னோட முரளி தான் இங்கே வந்து அஞ்சலியோட வீட்டுக்காருங்கிறது தெரியாமலே யார் அஞ்சலி அக்காவோட வீட்டுக்காரரு அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு வர்றாங்க அனு அபியும். அனுவும் அபியும் பார்க்க வர்றதை உள்ளுக்க வர்றதை பார்த்துட்டு அங்கே சித்தியும் சித்தப்பாவும் ஆகாஷ் அம்மா அப்பா தாங்க ஓடி வந்து என்ன என்ன உங்களுக்கு வேலை சர்வர் பண்ணுற மட்டும்தான் கொடுத்துட்டீங்களா, அங்கே தான் போய் நிற்கணும், இங்கெல்லாம் என்னமோ சொந்தக்கார மாதிரி உள்ளுக்க வர்றீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஏளனமாக கேவலமாக பேசிடுறாங்க. அபி இருந்துட்டு வாக்கா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி அணுவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்போவும் முரளி எஸ்கேப் ஆயிடுறாங்க. முரளியை பார்க்க முடியாமல் போயிடுது. ஆகாஷ் போயிட்டு வாங்க ஏன் இங்கே நிற்கிறீங்க, தனியாக போய் பாவம் பிள்ளைங்க ரெண்டு பேரும் நின்றாங்க இல்லையா. அனு என்ன ஆகாஷ் என்ன பண்ணுறாங்க, அணுவை போய் பார்த்துட்டு அபியை போய் பார்த்து பேசுகிறாங்க. ஏன் இங்கே தனியாக நிற்கிறீங்க, வாங்க எங்கள் மாமாவை பார்க்க வாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை சின்ன பாஸ் குட்டி பாஸ், நீங்கள் நல்ல மனசு, உங்கள் நல்ல மனசு மாதிரி யாருக்குமே இங்கே வராது, ஆனால் இங்கே மற்றவங்களாம் நல்லவங்க இல்லை, நீங்கள் போங்களேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆகாஷ் அதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேசாமல் அங்கேருந்து வந்துடுறாங்க. ஆகாஷ் அப்பா பார்த்துட்டு பார்த்தியா எப்படி அங்கேயே போய் ஜொல்லு விடிஞ்சுக்கிட்டு நிற்கிறேன் அவன் புள்ள அப்படிங்கிறாங்க. சும்மா யதார்த்தமாக பேசியிருப்பாங்க அப்படின்னு ஆகாஷ் அம்மா சொல்கிறாங்க. சரி பார்க்கலாம் இவங்களை என்னதான் நடக்குது, எவ்வளோ தூரம் தான் போகிறாங்கன்னு அப்படின்னு கையங்களவமாக பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆகாஷ் மாட்டுவாரா இல்லையாரா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம் பொறுத்திருந்து.
ஆகாஷ் மாட்டுனா அணு கிடைக்காது, அபியும் ராகவும் ஒன்று சேரணும், அப்போ தான் நம்ம ஒன்று சேர முடியும் அப்படின்னு படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க. இங்கே அபி என்ன பண்ணுறாங்க, இந்த டென்ஷன் பாட்டி பொல்லாதவர், இவரை பற்றி சும்மா விடக்கூடாது அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கவங்களை கூப்பிட்டு வச்சு இவர் சிடுமுஞ்சி பயங்கரமான கோவக்காரரு அப்படி இப்படின்னு அள்ளி விட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு செம்ம காண்டாகிறாரு ராகவ். என்ன இவ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு லாவண்யாவும் செம்ம காண்டாகிறாங்க, இவளெல்லாம் போய் கூப்பிட்டுருக்கீங்களே அப்படின்னுட்டு. அப்போ பார்த்து அபி சொல்கிறாங்க, ஏன் நான் உண்மையை தான் சொன்னேன், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே எப்படி நீ உண்மையை சொல்கிறேன்னு சொல்லிட்டு என்னை பற்றி இப்படி தப்பு தப்பாக சொல்ல போச்சு அப்படின்னு சொல்லி அபி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. உன்கிட்ட ஒன்று சொல்லணும் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ என்ன கையை பிடிச்சி இழுக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. கையை விடுங்க சார் விடுங்க அப்படின்னு சொல்லல கனவு கலைஞ்சிருது. அடப்பாவிகளா கனவு தான் நேரம் வரைக்கும் கண்டமா அப்படின்னுட்டு அபி சொல்கிறாங்க அணுகிட்ட. அந்த டென்ஷன் பாட்டி என் கையை பிடிச்சி இழுக்கிறாருக்கா கனவுல கூட அப்படிங்கிற அனு சொல்கிறாங்க. யார் எப்படி போனால் நமக்கு என்ன அபி, விட்டுரு அபி, யாரை பற்றியும் ஒன்றும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. அனு ஒரு சொக்க தங்கம்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.